நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இரநூறு செம்மறி ஆடு இருக்குது. பல்லு போட்டிருக்கு, ஒரு சில ஆடுங்க பல்லு போட்டிருக்கு, மற்றதெல்லாம் பல்லு இன்னும் ஒரு மாதத்தில் போடும்.
ம் ம்
மொத்தமே நம்ம வெளி மேய்ச்சலில் தான் விட்டு மேய்ச்சிட்ருக்கோம்.
இப்போ சரியாக மூன்று மாத குட்டியை வந்து கொண்டு வந்து கரெக்டாக எட் எட்டு மாதம் வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ விற்பனைக்கு தயார் இருக்குது.
வளர்த்து விற்பனைக்கு கொண்டு போகிறீங்க. இப்போது விற்பனைக்கு தயாராக இருக்குங்களா? இருக்கக்கூடிய இரநூறு ஆடுகளுமே விற்பனைக்கு தயாராக இருக்குது.
ஆமாம், எல்லாமே தயாராக இருக்குது. இது பாருங்கள் எப்படி நல்லா ஷைனிங்காக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது போல் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ வந்துடும். கிட்ட இரநூறு கடாய் இருக்குது இல்லைங்களா, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொம்போட இது வளர்ச்சியை பார்த்து நல்ல தரமான கடாயை நம்ம தேர்வு பண்ணி மந்தைக்கு வச்சுக்கலாங்க.
ஆ, அதுதான் கேட்குறேன். இரநூறு ஆடுகள் இருக்கு இல்லைங்களா? இரநூறு ஆடுகள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மக்காசோளம் தேவைப்படுது?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து கால் கிலோ விகிதமாக கொடுத்துட்ருக்கோம். அதை ரெண்டு வேலையாக பிரித்து கொடுக்குறோம்.
யாருக்காச்சும் ஒரு பத்து ஆடுகள் தேவைப்படுது, ஒரு இருபது ஆடுகள் தேவைப்படுது, இல்லை மந்தைக்காக ஏதாச்சும் ஒரு இரண்டு மூன்று ஆடுகள் தேவைப்படுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்படி தரீங்களா?
கண்டிப்பாக கொடுக்கலாங்க. எல்லாமே விற்பனைக்காக தான் இருக்குது.
வணக்கம்ண்ணா, உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகம் பார்த்தீங்கன்னா.
வணக்கம், என் பேர் வந்து பார்த்திங்கன்னா Balaji. நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஒகையூர் கிராமத்தில் இருக்குது. நம்ம பண்ணையோட பேர் பார்த்திங்கன்னா V S T organic farming. நம்ம இங்கே வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா ஆடு மாடு கோழி எல்லாம் இயற்கை விவசாயம் சார்ந்த மர மர பயிர்கள் எல்லாமே செஞ்சிட்ருக்கோம்.
மொத்தம் இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லைண்ணா?
மொத்தமே இயற்கை விவசாயம் தான் நம்மளது. கெமி எண்பது ஏக்கரில் நம்ம பண்ணை வந்து அமைஞ்சிருக்கு.
மொத்தம் எத்தனை ஏக்கர் அமைஞ்சிருக்குண்ணா நம்முடைய பண்ணை? இப்போ அதில் ஒரு பகுதியாக வந்து செம்மறி ஆடு வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ மொத்தம் நம்மக்கிட்ட எத்தனை செம்மறி ஆடுகள் இருக்குண்ணா?
நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இரநூறு செம்மறி ஆடு இருக்குது, ஒரு மூணு வெள்ளாடு இருக்குது.
அண்ணா, இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே என்ன ரகமான ஆடுகள்ண்ணா?
நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா மயிலம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ராம்நாடு ஆடுன்னு சொல்லுவாங்க.
இது எல்லாமே எப்படி இந்த வெள்ளை கலரில் இருக்குங்களா இதுங்களா எப்படி?
அடி கருப்பு, அடி காலிலேருந்து வால்லேருந்து கால் வரலும் உள்ள கீழே பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும், மேலே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும்.
ம் இந்த அடிவயிறு மற்றும் கால்கள் எல்லாம் கருப்பாக இருக்கும். இதுதான் இதோடைய மார்க்.
ஆமாம்,
சரி, இதோட ஸ்பெஷல் என்னண்ணா?
இதோட ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாடு கறி போல் இதுவும் சாஃப்டாக இருக்கும்.
ம்
மேக்ஸிமம் மார்க்கெட்டில் விரும்பி வாங்குகிற கறியாக இருக்கும். இது நல்ல ஒரு சுவையான ஒரு இதுவாக இருக்கும், மிருதுவாக இருக்கும் ரொம்ப சாப்பிட்றதுக்கு.
சரி, இப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து கிடாய்ங்க தானுங்களா?
ஆ, மொத்தமே நம்ம கெடா குட்டி தான் இருக்கு வச்சுருக்கோம். நம்ம இரநூறு ஆடுமே கெடா குட்டிங்க தான்.
இரநூறு ஆடுகளுமே கிடாய் தான். இப்போ எத்தனை மாதம் ஆகுதுண்ணா அந்த கிடா குட்டிகள்?
நம்ம வந்து மூணு மாதம் குட்டியாக வாங்கிட்டு வந்தோம்.
சரி.
இப்போ இங்கே வந்து எட்டு மாதம் நம்ம வளர்த்துருக்கோம்.
ம்
மொத்தமாக பதினோரு மாத குட்டிங்க நம்மக்கிட்ட இருக்குது. பல்லு போட்டிருக்கு, ஒரு சில ஆடுங்க பல்லு போட்டிருக்கு, மற்றதெல்லாம் பல்லு இன்னும் ஒரு மாதத்தில் போடும்.
ம் ம் இப்போ எந்த மாதிரியான நிலையில் விற்பனை பண்ணால் சரியாக இருக்கும் சொல்லுங்கள். பல்லு சொல்கிறீங்களா? எந்த பல்லு வரிசையில் விற்பனை பண்ணால் கறி நல்லாயிருக்கும்?
இப்போது இளங்குட்டின்னுவாங்க, அதான் இந்த இந்த கொம்புலாம் நல்லா வளமாக வந்திருக்கும்.
ம் ம்
முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ வரும்போது நம்ம விற்பனை பண்ணுவோம் எப்போவுமே.
ம்
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்போது சாப்பிடும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு விரும்பி சாப்பிட்ற ஒரு இதுவாக இருக்கும் நம்மளுது. பார்த்தீங்கன்னா பெரிய பல்லாக இருக்கும்.
ம்
இது எல்லாமே பெரிய சைஸ் வரும். இது பால் பல்.
இப்போ பல்லு வந்து பால் பல்லானா பல்லு
ஆமாம், குழந்தைங்க தான் இது. நல்லா இளம் ஆடுங்க தான்.
ஏலசு பல்லு முளைக்கல ஒன்றும்.
ஆமாம், இன்னும் பல்லு முளைக்கல.
இரநூறு செம்மறி ஆடுகள் இருக்கு இல்லைங்களா? இந்த முட்டிக்கிற மாதிரி அந்த மாதிரி பிரச்சனை.
ஆமாம் ஆமாம், ஒன்றோட ஒன்று முட்டிக்கும்.
ஆ
ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா கொம்புலாம் கூட உடைய வாய்ப்பு இருக்குது. நம்ம இல்லை, நம்மக்கிட்ட எதுவும் இல்லை.
இப்போ நம்மக்கிட்ட அந்த பிரச்சனை இருக்குங்களா?
நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இதுவாக இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு பார்த்துக்கிறோம் நம்ம.
சரி, இன்னும் வந்து அதுக்கான பருவம் கூட வரலாம்னு சொல்லலாம் இல்லைங்களா? இல்லைண்ணா இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா அது கொஞ்சம் வளர்ச்சி அடையும் போது முட்டிக்கிற பிரச்சனை வரும்.
ஆமாம், இன்னும் பருவம் வரல. ஆமாம், முட்டிக்கிறோம்.
இப்போ சரியான விற்பனை நிலைன்னு பார்த்தா இந்த ஒரு ஒரு பதினோரு மாதம் இல்லை ஒரு வருடம் இந்த காலத்தில் தானே எப்படின்னு?
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இப்போது பராமரிப்புன்னு எடுத்துக்கிட்டால் என்ன மாதிரி பராமரிப்புனா இரநூறு ஆடுகள் இருக்குன்னு சொல்கிறீங்க. எப்படி மேய்க்கிறீங்க? வெளி மேய்ச்சல் தான் விட்டு மேய்ச்சிட்டு இருக்கீங்களா எப்படி?
மொத்தமே நம்ம வெளி மேய்ச்சலில் தான் விட்டு மேய்ச்சிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேம்பு நிறைய போட்டு வச்சுருக்கோம் நம்ம. அதோட கிளைகள்லாம் கழிக்கும் போது தேவையில்லாத கிளைகள்லாம் போட்டு நம்ம பராமரித்து பார்த்துக்கிறோம். புல் வந்து நம்மக்கிட்ட ஃபுல்லாக நம்ம லேண்ட்லேயே இருக்குது. ஃபுல்லாக அது அது மொத்தமே மேய்ஞ்சிட்டு வந்துடும். அப்படி மழை காலங்கள் அது போல் தீவன பற்றாக்குறை இருக்கும்போது நம்ம வேர்க்கடலை கொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தங்கொடி, இந்த மாதிரி உலர் தீவனங்களை போட்டு நம்ம பராமரித்து பார்த்துக்குவோம். நம்ம பண்ணையில் இருக்கிற தீவனங்களே தான் கொடுத்து பார்த்துக்கிறோம்.
இப்போ பண்ணையை விட்டு ஆடுகள் வெளியே போகிறதில்ல.
பண்ணையை விட்டு ஆடு வெளியே போகிறதில்ல, நம்ம பண்ணையிலேயே கரெக்ட்.
உங்களுடைய இந்த எண்பது ஏக்கரில் பென்சிங் பண்ணியிருக்கீங்க, இதுக்குள்ளேயே தான்.
ஆ ஆமாங்க, மொத்தமே பென்சிங் பண்ணியிருக்கோம்.
இப்போ இதை பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் போட்டுருக்கீங்களா எப்படி?
ஆமாம், ப பராமரிக்கிறதுக்கு ரெண்டு பேர் போட்டிருக்கேன்.
சரி சரி.
அதை வச்சு ஃபுல்லாக அவங்க பார்த்துக்கிறாங்க.
இப்போ சரியாக மூன்று மாத குட்டியை வந்து கொண்டு வந்து கரெக்டாக எட் எட்டு மாதம் வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ விற்பனைக்கு தயார் இருக்குது.
வளர்த்து விற்பனைக்கு கொண்டு போகிறீங்க. இப்போது விற்பனைக்கு தயாராக இருக்குங்களா? இருக்கக்கூடிய இரநூறு ஆடுகளுமே விற்பனைக்கு தயாராக இருக்குது.
ஆமாம், எல்லாமே தயாராக இருக்குது.
சரி, இப்போது நோய் மேலாண்மைன்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் இந்த எட்டு மாதத்தில் என்னென்ன முறையான நோய் மேலாண்மை பண்ணுறீங்க?
நோய் மேலாண்மை பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு அதிகமாக நோய் எதுவும் வராது. இந்த சளி பிரச்சனைகள் வரும்.
ம் ம்
அதுக்கு நம்ம கரெக்டாக பார்த்து மெடிசன் என்னென்ன இருக்குது, டாக்டர் கன்சல்டன்ட் பார்த்து நம்ம என்ட்ரோஃப்ளெக்சின் அந்த போல் மெடிசன் கொடுத்து கரெக்டாக அந்த ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்து அதுக்கு சரியான மெடிசன் கொடுத்தோம்னா இழப்பீடுகளை தவிர்க்கலாங்க ஐயா.
ம் இப்போ தடுப்பூசின்னு பார்த்தா எத்தனை தடுப்பூசிகள் போடுறீங்கன்னா இந்த எட்டு மாதத்துல? இல்லை தடுப்பூசிகள் போடுறது இல்லைங்களா?
தடுப்பூசி பார்த்திங்கன்னா ரெண்டு ஊசி போடுவோம் ஐயா. முதல்ல வந்த உடனே இப்போ இது வந்து வெளியிலேருந்து நம்ம வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அங்கேருந்து இங்கே சூழ்நிலைக்கு மாறும்போது பார்த்திங்கன்னா ஒரு தடுப்பூசி ஒன்று போடுவோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழைக்காலங்களில் ஒரு சில வியாதிகள் வரும், இந்த வலிப்பு அந்த மாதிரி வரும் ஆட்டுகள்.
ம்
அதுக்கு ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசன் ஒன்று போடுவோம். இது தவிர வேறு எதுவும் போடுறது இல்லை.
இந்த ரெண்டு தடுப்பூசிகள் மட்டும்தான்.
ஆமாம்
வேறு ஏதாச்சும் பிரச்சனை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் மட்டும் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஆமாம், அதுக்கு தகுந்த மெடிசனை பார்த்து வாங்கி கொடுப்போம்.
இப்போ நல்லா நம்ம வெயில் காலம் இல்லைங்களா? இந்த மாதிரி வெயில் நேரத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்குங்களா அந்த வெயில்னால?
இல்லைங்க, வெயில் காலம் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிர பிரச்சனைகள்னு எதுவும் வராது.
ம்
தீவனம் வந்து நல்லா கொடுத்து நம்ம இதுவாக பார்த்துக்கணும்.
நம்ம தீவன பற்றாக்குறை இருக்கும்.
ஏன்னா ஆமாம், தீவன பற்றாக்குறை கொஞ்சம் இருக்குங்க ஐயா.
நீங்கள் வந்து அடர் தீவனம் கொடுக்குறனால அது மட்டும் வேர்க்கடலை கொடியெல்லாம் கொடுக்குறனால பிரச்சனை இல்லை.
ஆமாங்க ஐயா.
ஆனால் இப்போது செம்மறி ஆடுகளில் சரியான ஒரு கடை வந்து எப்படி நான் தேர்வு பண்ணுறது?
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொம்பு பார்த்திங்கன்னா நல்லா முறுக்கலாக வந்திருக்கும், நல்லா நேர நேராக இதுவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இதுவை பாருங்கள், எப்படி நல்லா ஷைனிங்காக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது போல் இருக்குங்க.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ வந்துடும். இந்த பதினோரு மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோ வரும்.
இப்போ இதோட வயசு சரியாக பதினோரு மாதம் ஆகுதுங்களா?
ஆமாம், பதினோரு மாதம் ஆகுதுங்க.
இப்போ நம்ம மந்தையில் இருக்கக்கூடிய எல்லா ஆடுகளும் ஒரே ஏஜ் தான்,
ஆமாம், எல்லாமே நம்மளது எல்லாம் ஒரே ஏஜ் தான்.
ஏதோ ரெண்டு மூணு கிலோ டிஃப்ரெண்ட் அப்படி இப்படி வரும். ஆ ஆ இப்போது மந்தைகள் வச்சுட்டு இருக்காங்களா, அதுக்கு கடாய் தேவைன்றவங்க எல்லாம் கூட இதை தேர்வு பண்ணிக்கலாமா?
ஆ ஆமாங்க. ஆ கண்டிப்பாக இதில் வந்து தரமான கடாய் இப்போ நம்மக்கிட்ட இரநூறு கடாய் இருக்குது இல்லைங்களா?
ஆ அதுதான் கேட்குறேன்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொம்போட இதுவு மற்ற அதோட வளர்ச்சியை பார்த்து நல்ல தரமான கடாயை நம்ம தேர்வு பண்ணி மந்தைக்கு வச்சுக்கலாங்க.
இப்போ இப்போ இருந்து கொண்டு போய் வளர்த்தா கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், இப்போலேருந்து கொண்டு போய் வளர்த்தோம்னா நல்லா இருக்குங்க.
இப்போது இது வந்து இலசு தான்.
ஆமாம், இது வந்து ஒரு ஏழு வருடம் வச்சுக்கலாம். நம்ம மந்தைக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க ஒரு ஏழு வருடத்துக்கு இதை நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாம்.
ஆனால் இப்போ ஆடுகள் எல்லாம் மேய்ச்சல் முடிச்சு இப்போ கொட்டைக்கு வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ இங்கே தான் ஆடுங்களெல்லாம் அடைக்கிறீங்களா எப்படி?
ஆமாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலங்கன்றதுனால பட்டி கொ கொட்டகைக்குள்ளே வைக்க முடியாது.
ம்.
அதனால் இந்த மாதிரி திறந்த வெளியில் நம்ம ஃபென்சிங் போட்டிருக்கோம். இதுக்குள்ளே வச்சோம்னா நம்ம இந்த காற்றோட்டமாக நல்லா வந்து இயற்கையான சூழ்நிலையில் நம்மளுக்கு ஆடு வளருங்க.
சரி, இப்போ அடர் தீவனமாக மக்காசோளம் மட்டும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இரநூறு ஆடுகள் இருக்கு இல்லைங்களா? இரநூறு ஆடுகள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மக்காசோளம் தேவைப்படுதுண்ணா?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து கால் கிலோ விகிதமாக கொடுத்துட்ருக்கோம். அது ரெண்டு வேளையாக பிரித்து கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ நமக்கு தேவைப்படுதுங்க.
ஐம்பது கிலோ மக்காசோளம் வந்து குடிக்கிறீங்க, காலை மாலைன்னு சொல்லி ரெண்டு வேளை குடிக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போது சாயந்தர நேரத்தில் இப்போது வச்சுட்டு இப்போ உள்ளே அடிச்சிடுறீங்களா?
ஆமாங்க.
இதுக்கப்புறம் வந்து கடலக்கொடி என்ன போட்டு விட்டுறீங்க.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைக்கோல், அந்த கடலக்கொடி தூள் அந்த மாதிரி இருக்கிறத நம்ம நிலத்துல என்ன விளைஞ்சிருக்கோ அதை கொடுக்கலாங்க.
ம். ஆனால் இப்போ மொத்தமே நம்ம ஆடுங்க வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் ஆயிருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ வெயிட் எவ்வளோ வரும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆடுகள்?
இப்போ நம்மக்கிட்ட இருக்க சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது கிலோ வரையும் குட்டிங்க எடை இருக்குங்க.
இப்போ கரெக்டாக ஒரு பதினோரு மாதம் ஆகுது.
ஆமாங்க.
சரி, இப்போ எல்லாமே விற்பனைக்கு தயாராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், விற்பனைக்கு தயாராக இருக்குங்க.
இப்போ விற்பனைனா என்ன மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா, கிலோ கணக்கில் தரீங்களா இல்லை அப்படியே ஜோடி கணக்கில் தந்துட்டு இருக்கீங்க, எப்படி தந்துட்டு இருக்கீங்க?
ஜோடி கணக்கில் தான் கொடுக்குறோங்க.
இப்போ மொத்தம் நம்மக்கிட்ட நூறு ஜோடிகள் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ ஒவ்வொரு ஆட்டுக்கும் இப்போ முப்பது கிலோலேருந்து நாற்பது கிலோக்குள்ள சராசரி இருக்கும் இல்லைங்களா? முப்பத்தஞ்சு டு நாற்பது சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இப்போ அது எப்படி நான் பிரிப்பீங்க?
அது வந்து நம்ம எடை எடை மிஷின் வச்சுருக்கோம். நம்ம அந்த நாற்பது கிலோ வர்றதெல்லாம் தனியாக பிரித்து தனியாக ஒரு இது.
ஆ ஆ ஜோடியாக போட்டுறீங்க.
ஆமாம், ஜோடியாக போட்டுருவோங்க.
முப்பத்தஞ்சு கிலோ வர்றது தனியாக ஒரு ஜோடியாக போகிறீங்க.
தனியாக போட்டுருவோங்க.
இப்போ நம்மக்கிட்ட ஆடுகள் எல்லாமே மொத்தமாகவும் சில்லறையாகவும் கொடுக்குறீங்களே எப்படின்னா, இப்போ யாருக்காச்சும் ஒரு பத்து ஆடுகள் தேவைப்படுது, ஒரு இருபது ஆடுகள் தேவைப்படுது, இல்லை மந்தைக்காக ஏதாச்சும் ஒரு இரண்டு மூன்று ஆடுகள் தேவைப்படுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்படி தரீங்களா?
கண்டிப்பாக கொடுக்கலாங்கண்ணா. எல்லாமே விற்பனைக்காக தான் இருக்குது.
ரெண்டு மூணு கேட்டாலும் கிடைக்கும்.
ஆமாம்.
இப்போ யாருக்காச்சும் தேவையான உங்களை எப்படி நான் தொடர்பு கொள்ளலாம்?
என்னோடய தொலைபேசி எண்ணுக்கு நேரடியாக தொடர்பு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. Eight two four eight one eight double seven two three.
இப்போ யாருக்காச்சும் தேவைன்னா சில்லறையாகவும் தரீங்க, இல்லை மொத்தமாக இரநூறு ஆடுகள் வேணும்னு சொன்னாலும் தர ரெடியாக இருக்கீங்க.
ஆமாம், மொத்தமாக கொடுக்குறதுக்கும் தயாராக இருக்குது.
இப்போ விலை வந்து உங்களை நேரடியாக வந்து பேசிக்கலாம்.
நேரடியாக வந்து பேசி வாங்கி.
இவ்வளோ நேரம் தெளிவாக உங்களுடைய ஆடு வளர்ப்பை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.